அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். எல்லா புகழும் அரசனுக்கெல்லாம் அரசனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. இன்னும் ஈருலக தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவரை பின்பற்றி வந்த உத்தம சத்திய இஸ்லாத்தின் போராளிகளான சஹாபாக்கள் மீதும் இன்னும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். நான் இப்பொழுது இஸ்லாத்திற்காகவும் இந்நாட்டு மக்களுக்காகவும் தன்னைத்தானே மாய்த்து கொண்ட மைசூரின் சிங்கம் என்று அழைக்கப்படும் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திப்பு சுல்தான் 1750 முதல் 1799 வரை ஆங்கிலோ பிரிட்டிஷ் காலனிக்கு எதிராக ஆட்சி செய்து வெற்றி பெற்ற ஒரு போராளி ஆவார். அவர் தனது நவீன ஆயுதங்களாலும் புதிய யுக்திகளாலும் மட்டுமே அறியப்பெற்றவர். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அவரை தனது 15வது வயதில், அதாவது 1766ஆம் ஆண்டு தனது தந்தையுடன் ஆங்கிலோ மைசூர் போரில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர். திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களோட புதிய யுக்திகளாலும் நவீன ஆயுதங்களாலும் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக 4 போர்களை நடத்தினார். மைசூருடன் 1767 முதல் 1769 வரை ஒரு போர், 1780 முதல் 1784 வரை ஒரு போர், 1790 முதல் 1792 வரை ஒரு போர், பிறகு கடைசி போர் சரிங்கப்பட்டின போரில் மட்டுமே கம்பெனி வெற்றி பெற்றது. அந்த போரில் கூட திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது தலைநகரமான சரிங்கப்பட்டினத்தை பாதுகாத்து தோல்வியை கண்டார். எனவே எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களைப் போல் இந்நாட்டுக்காகவும் இஸ்லாத்திற்காகவும் நம்மளது வீரத்தை அதிகப்படுத்துவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.